ஒரு பணக்கார மனிதர் ஒருவர் இருந்தார். மிகவும் கண்ணியமானவர். தன்னுடைய வீட்டிலே தோட்டத்தை பார்த்து கொள்வதற்கு ஒரு தோட்டக்காரனை நியமித்தார். அவன் சில ஆண்டுகள் வேலை பார்த்து கொண்டு வந்தான். திடீரென்று ஒரு நாள் அவனுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று மனதிலே ஒரு எண்ணம் இருந்தது. அவனை அழைத்தார், திட்டங்களை சொன்னார், பணத்தை அவனுடைய கொடுத்தார். இந்த வீட்டை கட்டும் பொறுப்பை அவனிடத்தில் கொடுத்து நல்ல முறையில் கட்டி முடி என்று சொன்னார். அவனும் அதை வாங்கி கொண்டு தரமற்ற சிமெண்டு, பைப்பு, கம்பி இது மாதிரி அந்த வீட்டை கட்டுவதற்கான தளவாடங்களை குறைந்த விலையில் வாங்கி அவன் அதை கட்ட ஆரம்பித்தான். இந்த அளவுக்கு குறைந்த அளவுக்கு குறைந்த பணத்தில் கட்ட முடியுமோ அப்படியாய் கட்டி முடித்து அதை வீட்டை கொடுத்தான். அவர் அதை வாங்கி கொண்டு அவனுடைய குடும்பத்தை அழைத்து, இது உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்குமான வீடு என்று சொல்லி சாவியை அவனிடத்தில் கொடுத்தார். அவன் தன்னையே நொந்து கொண்டான் அந்த தோட்டக்காரன். மனுஷர்களும் தன்னுடைய வாழ்க்கையிலே யாருக்காகவோ வாழுகிறோம் என்று சொல்லி இந்த உலகத்திலே தங்களை தாங்களே உண்மை இல்லாமல் வாழ்ந்து கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் மனிதனை செம்மையானவனாக படைத்தார். ஆனால் அவனோ அநேக உபாயத்தந்திரங்களை தேடிக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்க்கை உண்மையாய் வாழ்வோம் என்று சொன்னால் உண்மையான பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். உண்மை தேவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும்படி ஆசீர்வதிப்பாராக.